அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யாரும் அறியாத ஐந்து விடயங்கள். இந்த ஐந்து விடயத்தின் அறிவு அல்லாவிடம் மட்டும்தான் உள்ளது. இதை அல்லாஹ் லுக்மான் சூராவில் 34வது ஆயத்தில் கூறுகிறான். இன்னல்லாஹ இந்தஹு இல்முஸ்ஸாஅத். நிச்சயமாக கியாமத் நேரம் பற்றிய அறிவு அல்லாவிடமே இருக்கிறது. உலகம் எப்போ அழியும்? நம்மள நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம், உலகம் இப்போ அழிய போகுது, இன்னும் கொஞ்ச நாளில் அழிஞ்சிரும் அப்படின்னு. ஆராய்ச்சியாளர்கள்லாம் உலகம் 2020லேயே அழிஞ்சிரும் சொன்னாங்க. ஆனால் அழிஞ்சதா? இல்லை. உலகம் எப்போ அழியும் அப்படின்ற அறிவு அல்லாஹ் ஒருவனிடம் மட்டும்தான் இருக்குது. வயுனஸ்ஸிலுல் கைச, அவனே மழையை இறக்குகிறான். மழை எப்போ பொழியும், எந்த இடத்தில் பொழியும்? நம்மள நிறைய பேர் சொல்வோம், மழை வர மாதிரி இருக்கு, மழை பொழிய போகுது அப்படின்னு. நியூஸில் மழை வரும்னு சொல்லுவாங்க, ஆனால் வெயில் அடிக்கும். வெயில் அடிக்கும்னு சொன்னால் மழை வரும். மழை எப்போ வரும், எந்த இடத்துல வரும் என்பதை அறிகிற ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்குது. வயஅலமு மாஃபில் அர்ஹாம், இன்னும் அவன் கர்ப்பங்களில் உள்ளவற்றையும் அறிகிறான். கர்ப்பில் உள்ள பிள்ளை நல்ல சாலிகான பிள்ளையா கெட்ட பிள்ளையா என்ற அறிவு அல்லாவிடம் மட்டும்தான் இருக்கு. வமா தத்ரி நப்சும் மாதா தக்ஸிபு கதா. நாளை தினம் நாம் செய்வது சம்பாதிப்பது எது என்பதை எவரும் அறியவில்லை. நாளைக்கு நம்ம என்ன செய்வோம், நாளைக்கு நம்ம எங்கே இருப்போம், நாளைக்கு நம்ம எப்படி இருப்போம் என்பதை அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். வமா தத்ரி நப்சும் பி ஐயி அர்லி தமூத். தான் எந்த பூமியில் இறப்போம் என்பதையும் எவரும் அறியவில்லை. நம்ம எந்த பூமியில் மௌத்தாக போகிறோம், எப்போ மௌத்தாக போகிறோம் என்று நம்ம யாருக்காவது தெரியுமா? இல்லை. நாம் எப்போ மௌத்தாவோம் என்பது யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம். அதை அறிகிற ஆற்றல் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான் இருக்குது. அல்லாஹ் அனைத்து விஷயத்தையும் அறிந்தவன். இந்த ஐந்து விஷயத்தை யார் சொன்னாலும் நம்பக்கூடாது. இந்த ஐந்து விஷயத்தின் அறிவு அல்லாவிடம் மட்டும்தான் உள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.